ஒரு 6 வயதுச் சிறுவன் தன் 4 வயதுத் தங்கையை அழைத்துக் கொண்டு கடைத் தெருவின் வழியே சென்று கொண்டிருந்தான். ஒரு கடையின் வாசலில் இருந்த பொம்மையைப் பார்த்து தயங்கி நின்ற தங்கையைப் பார்த்து எந்தப் பொம்மை வேண்டும் என்று அவன் குறுகிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்து விட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையின் முதலாளியைப் பார்த்து. அந்தப் பொம்மை என்ன விலை? என்று கேட்டான். அதற்கு சிரித்துக் கொண்டே அந்த முதலாளி உன்னிடம் எவ்வளவு உள்ளது? என்று கேட்டார். அதற்கு அந்தச் சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த அந்தக் கடல் பாசிகளை தன் பாக்கெட்டில் இருந்து எடுத்துக் கொடுத்தான். இது போதுமா? என்று கவலையுடன் கேட்டான். அதற்கு அந்தக் கடைக்காரர் அவனிடம் கவலையான முகத்தைப் பார்த்துக் கொண்டே எனக்கு நான்கு சிற்பிகள் போதும் என்று மீதியைக் கொடுத்தார். சிறுவன் மகிழ்ச்சியோடு மீதி உள்ள சிற்பிகளோடு தன் தங்கையோடு அந்தப் பொம்மையை எடுத்துக் கொண்டு சென்றான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டு இருந்த அந்தக் கடையின் வேலையாள் முதலாளியிடம் ஐயா, ஒன்றுக்கும் உதவாத சிற்பிகளை வாங்கிக் கொண்டு விலை உயர்ந்த பொம்மையைக் கொடுத்து விட்டீர்களே ஐயா என்றாள். அதற்கு அந்த முதலாளி அந்தச் சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயது அவனுக்கு அந்தச் சிற்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம்தான் உயர்ந்தது என்ற மாற்றம் வந்துவிடும். அதைத் தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கித் தர முடியும் என்ற தன்னம்பிக்கையை அவனுக்குள் விதைத்து விட்டேன் என்றே ஒருநாள் அவன் பெரியவன் ஆகி இந்தச் சம்பவங்களை நினைத்துப் பார்க்கையில் இந்த உலகம் நல்லவர்களால் ஆனது என்று நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். ஆகையால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான். உலகம் அன்பினால் கட்டமைக்கப் படவேண்டும் என்றார்.